பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஆகஸ்ட் மாத பலன்கள் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பேச போகிறோம். யாருக்கு என்ன ராசியோ அவங்க பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. ரைட், இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சுக்கிர பகவான் ரிஷப வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், அதில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். குரு பகவான் மிதுன வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்கார். புத பகவான் கடக வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்கார். கொஞ்சம் இடையில வக்ரமாவார், நான் அதை சொல்லலை, சொன்னால் உங்களுக்கு புரியாது. 17ஆம் தேதி சூரிய பகவான் சிம்ம வீட்டுக்கு வருவார். இந்த மாதம் 17ஆம் தேதி சிம்ம வீட்டுக்கு, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு சூரிய பகவான் வருவார். அப்படி வந்தால் என்ன அர்த்தம்? ஆவணி 1, ஆவணி மாதம் 1ஆம் தேதி பிறக்குதுன்னு அர்த்தம். அங்கே ஆல்ரெடி யார் இருக்கா? ஏற்கனவே செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்கார். கேது பகவான் அங்கே தான் இருக்கிறார். கும்பத்தில் எப்பவும் போல் ராகு தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்கார். சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். இதை வச்சு தான் நம்ம 12 ராசிக்கும் இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து இந்த மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, 3ஆம் தேதி ஆடி பெருக்கு, ஆடி 18ன்னு சொல்கிறது, ஆடி பெருக்குன்னு சொல்கிறது. அதாவது புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுறது, அல்லது சுமங்கலிகள் எல்லாருமே குளத்துக்கரையில் ஆத்தங்கரையில் போய் பழைய மாங்கல்ய கயிறை மாற்றி புது மாங்கல்யம் மாற்றிக்கிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணி தானம் தர்மங்கள் அன்னதானம் இதெல்லாம் நடக்கும். அப்படி தாலி பெருக்கி போடுற விசேஷம்னு சொல்கிறது. மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டுக்கு வர்றது, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, சுமங்கலியெல்லாம் ஒன்று சேர்றது, ஒருவரை ஒருவர் சுமங்கலி மாங்கல்யம் மஞ்சள் கயிறுக்கு மாற்றிக்கிறது. இந்த விசேஷம் ரொம்ப முக்கியமானது. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய ஆடி பெருக்கு விழா, ஆடி பெரும் விழா கொண்டாடக்கூடிய அந்த சுமங்கலிகள் தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் சார்பாக மனமார வாழ்த்துக்களையும் அந்த அம்பாள் பூரண அருளையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நாடு சுதந்திரம் அடைந்த தினம். சுதந்திரம்னா உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் 15 நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நம்ம யூடியூப் நேர் சார்பாக நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி, அது உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
கோகுலாஷ்டமினா மாதம் மாதம் அஷ்டமி வரும், வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். வருடத்துக்கு ஒரு முறை கோகுலாஷ்டமிங்கிறது ரொம்ப விசேஷம். எல்லா ஆலயங்கள்லையும் மிகப்பெரிய விழா. குறிப்பாக கிருஷ்ணருக்கு சிறப்பான ஒரு விழா. அந்த விழாவையும் எல்லோரும் சிறப்பாக கொண்டாடணும். அன்றைய தினத்துலேருந்து நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். நானும் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். கொண்டாடக்கூடிய மக்களுக்கு கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷம், 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், மூல முதல் கடவுள் விநாயகர் தான். அவருக்கு பிறந்தநாள் விழா விநாயகர் சதுர்த்தி திருவிழான்னு சொல்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி அந்த ஆலயத்தில் ஒரு மாத திருவிழா நடக்கும். கொடியேற்றம், அன்னதானம், தேரோட்டம் நடக்கும். அதே மாதிரி திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில், அதே மாதிரி பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர், இப்படி அந்த சிறப்பாக இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் மிக சிறப்பான விழா. அது மட்டும் இல்லை, நம்ம தெருவில் நம்ம ஊரில் இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் அன்றைக்கி மிகப்பெரிய விழா கொண்டாட்டம். கொழுக்கட்டை செஞ்சு அவருக்கு படைக்கிறது, குழந்தைங்கள்லாம் விளையாட்டு போட்டி வைக்கிறது, எல்லாரும் இல்லத்துலேயும் விநாயகர் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு அதனுடைய விழாவை கொண்டாடுவாங்க. நம்மளும் அந்த விநாயகர் சதுர்த்தியை வரவேற்போம். அன்றைய தினம் முதல் நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா விநாயகருக்கு விழா எடுத்துட்டோம்னாலே ஒரு 6 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வரிசையாக கல்யாணம் தான், காதுகுத்து தான், கோவில் திருவிழா தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அப்புறம் தீபாவளி, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஆக இந்த மாதத்துல தான் விசேஷம். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் முத முத என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நம்ம பேசுகிறது வந்து பொது பலன் தான். ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. நம்ம அந்த பொதுவாக 5 வயசு பிள்ளைக்கு எப்படி இருக்கும், 50 வயசு நபருக்கு எப்படி இருக்கும், ஆணுக்கு எப்படி இருக்கும், பெண்ணுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலை. அப்படி சொல்லணும்னா அவங்க ஜாதகம் வேணும். பொது பலன் தான் இருந்தாலும் மேக்சிமம் கரெக்டாக இருக்கும். என்னுடைய அனுபவ ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் சொல்ல வேண்டிய பலனை சொல்லிடுறேன். நீங்கள் நேயர்கள் எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். அடுத்து தொடர்ந்து இந்த மாத பலன்கள் 12 ராசி நேயர்களுக்கும் நல்ல பலனே அமையணும்னு நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அந்த அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பாத பலன்கள் அத்தனை சிறப்பாக அமையணும், நீங்கள் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம மிதுன ராசியை பார்ப்போம். மிதுனம் அப்படின்னா ஆசிரியர் வீடு, கணக்கப்புள்ள வீடு நான் பேர் வச்சிருக்கேன். ஆசிரியர், கணக்கர், ஆடிட்டர் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆசிரியராக இருக்காங்க, கணக்க பிள்ளையாக இருக்காங்க, அரசியல்லையும் இருக்காங்க. சரி, இவங்களுக்கு நண்பர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்க, தனுசு ராசிக்காரங்க, கும்ப ராசிக்காரங்க, இந்த 4 ராசிக்காரங்களும் இவங்களுக்கு நண்பர்களாக நிறைய பேர் இருக்காங்க. நண்பர்னா என்ன? எல்லா ராசியிலையும் நண்பர் இருப்பாங்க. திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு யாரு? துலாம் ராசி, கும்ப ராசி, தனுசு ராசி, இந்த 4 ராசிக்காரங்க, இந்த 3 ராசிக்காரங்க இவங்களோட திக்கஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி. அல்லது ஒரு சிலருக்கு இதில் கூட கணவன் மனைவி திருமணம் கூட அமைஞ்சிருக்கும். சரி, அது ஒரு நாள் பார்ப்போம். இப்போ ராசியில யார் இருக்கா? குரு பகவான் இருக்கார். குரு யாரு? ஒரு சுபர். பொதுவாக சொல்லுவாங்க ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடாதுன்னு, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் கோச்சாரத்தில் நீங்கள் அந்த அளவுக்கு போகக்கூடாது. ஏன் அப்படின்னா ஜென்மத்தில் இருக்கிற குரு, ராசியில் இருக்கிற குரு, ராசியில இருக்கிற சந்திரனோட இணையர். இதுக்கு பேர் என்ன? குரு சந்திர யோகம்னு சொல்றது. குரு சந்திர யோகம்னா நீங்க கேட்கறத உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். அதான் குரு சந்திர யோகம்ங்கிறது. வயசுக்கு தகுந்த மாதிரி படிப்புனா படிப்பு, வேலைனா வேலை, திருமணம்னா திருமணம், குழந்தை பாக்கியம்னா குழந்தை பாக்கியம், இடம்னா இடம், வீடு வாசல், போட்டி பந்தயம், வெற்றி எல்லாமே கிடைக்கும். அதான் குரு சந்திர யோகங்கிறது. சரி, குருனா இதுக்கு பேரு குரு சந்திர யோகம்னு சொன்னேன். அது ரெண்டும் சேர்ந்து எங்க பார்க்குது? 7ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப இப்பதானே திருமணம் ஆகும். எத்தனை பேருக்கு மிதுன ராசிக்கு நானே பொருத்தம் பார்த்து சொல்லியிருக்கேன். அப்போ 10ல் சனி இருக்காரு. 10ல் சனி இருந்தால் கர்ம புத்திரன் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? கல்யாணம் ஆனாதானே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த 7ஆம் இடங்கிறது ரெண்டாவது குழந்தைய சொல்றது. முதல் குழந்தை 1ஆம் இடம், 5ஆம் இடம், 2ஆம் இடம், 3வது இடம். அப்போ முதல் குழந்தை இருக்கவங்க இல்லாதவங்க முதல் குழந்தைக்கு முயற்சி பண்ணலாம், கிடைக்கும். இல்லை சார் ஏற்கனவே குழந்தை இருக்கு அப்படின்னா ரெண்டாவது குழந்தை 7ஆம் இடம், அப்போ கிடைக்கும். ஏன்னா குரு பார்க்கறதுனால. இல்லை சார் 2 குழந்தை இருக்கு எனக்கு, 3வது குழந்தை வேணாலும் கிடைக்கும், குரு பார்க்கறதுனால, 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால. ஆக திருமணம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு, மாற்று கருத்து இல்லை. சார் இல்லைங்க நான் ஏற்கனவே ஒரு மன வருத்தமாய் பிரிஞ்சிட்டேன்னா அதுக்கு ரெண்டாம் திருமணத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆக குழந்தை பிறப்புக்கோ திருமணத்துக்கோ இந்த ஆண்டு முழுவதும் தடை இல்லை. குழந்தை பிறப்புக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், 3ஆம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் இருக்கு. ஒரு குழந்தை பிறக்கணும்னா தைரியம் வேணும், வீரியம் வேணும், ஃபோர்ஸ், அதாவது ரத்த அழுத்தம் சொல்றோம்ல, அது வேணும். அப்பதான் பர்சனல் நல்லா இருக்கும், கரு உருவாகும். அப்ப 3ஆம் இடத்துல யார் இருக்கா? சூரியனே இருக்கு. பாவகிரக வரிசையில் இருக்கிற சூரியன், செவ்வாயும் இருக்கு, கேதுவும் இருக்கு. ஒரு பாவகிரகம் இருந்தாலே குழந்தை உருவாகும். இங்க யார் இருக்கா? 3 பாவகிரகம் இருக்கு. கன்ஃபார்மா மிதுன ராசியில இருக்கிற ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் இந்த மாதம் கரு உருவாகும். இதை நான் சொல்லலை, அந்த குமரமலை முருகன் சொல்ல சொல்றேன். ரைட். அதே மாதிரி 3ஆம் இடம் வலுவா இருக்கு. அப்ப என்ன கிடைக்கும்? விளையாட்டு போட்டியில எந்த வீரர்கள் இருந்தாலும் இந்த மாசம் உங்களுக்கு கணிசமான ஒரு தங்க பதக்கம் அவார்டு கிடைக்கும். 3ன்னா தைரியம் வீரியம் சொன்னேன். அப்போ நோயாளியா இருந்தா, பேஷண்டா இருந்தா இந்த மாதம் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி வெளியில வருவீங்க. இவ்வளவும் நடக்கும். மூணாம் இடம் தம்பி, மூணாம் இடம் இளைய சகோதரன். அங்க போய் செவ்வாய் சூரியன் இருக்கு. அவங்களுக்கு அரசாங்க பதவி, அரசியல் பதவி, ஆன்மீக பதவி, கோவில் திருப்பணி உண்டு. ரெண்டாம் இடத்துல நீங்களே வந்து இருக்கீங்க. நீங்க என்ன யார்? புதன். அப்போ ரெண்டாம் இடம்னா பேசுறது, ரெண்டாம் இடம்னா பணம் வரும், ரெண்டாம் இடம்னா கண்ணு பல்லு. அப்ப பேசுற இடத்துல நீங்களே இருக்கிறதுனால பேசி தொழில் பண்றவங்களுக்கு நல்லது. புதன்னா கம்யூனிகேஷன் கமிஷன், அதனால வருமானம் உண்டு. புதன்னா பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, அதனால வருமானம் உண்டு. புதன்னா இப்பதான் சொன்னேன் செல்போன், மீடியா எல்லாம் புதன். நகைச்சுவைக்கு புதன். ஆக இது மூலியமா அந்த துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் வருமானம் உண்டு உண்டு உண்டு. ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்க ராகுவை குரு பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொன்னேன். அப்ப அப்பாவுக்கு லாபம். குரு மட்டும் பார்க்கல, இந்த மூணாம் இடத்துல இருக்க செவ்வாயும் பார்க்கிறாரு, சூரியனும் பார்க்கிறாரு. அப்போ அப்பாவுக்கு யோகம், அப்பா உடல்நிலையில் முன்னேற்றம், அப்பாவுக்கு நல்ல வருமானம். ஒன்பதாம் இடம்னா ராகு இருக்கிறதுனால தூர தேச பயணத்துல இருக்கிற, தூரத்துல வெளிநாட்டுல வெளி மாவட்டத்துல இருக்கிற நீங்களும் உங்க அப்பாவும் இருந்தா சூரியன் செவ்வாய் சேர்ந்து பார்க்கறதுனால அவங்களுக்கு நல்ல வருமானம், அவங்களுக்கு பதவி உயர்வு உண்டு. சார் சனி 10ல இருந்து 1 போதும் உங்களுக்கு. தொழில்காரன் கர்மக்காரன் கர்மஸ்தானத்துல இருக்கு, அவருக்கு வீடு குரு உங்க ராசியில இருக்கு, அதை செவ்வாய் பார்க்குது. இதோட வேற என்ன யோகம் வேணும்? எல்லாத்துக்கும் மேல ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 12ஆம் இடத்துல ஆட்சியர். 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம் சொல்றது. 12ஆம் இடம் என்பது பயணத்தை சொல்றது. 12ஆம் இடம் என்பது விரயத்தையும் சொல்லும், சேமிப்பையும் சொல்லும். 12ஆம் இடத்துல யார் இருக்கா? சுக்கிரன். உங்களுக்கு யோகாதிபதி யாரு? சுக்கிரன். நல்ல தூக்கம் வரும். நல்ல தூக்கம் எப்போ வரும்? இந்த மாதம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா தூக்கம் வரும். உங்கள் வீட்டுக்கு மெத்தை வாங்குவீங்க, மர பர்னிச்சர் வாங்குவீங்க. சுக்கிரன்னா அத்தை, அத்தை வீடு மறைவாக இருக்கு, அப்போ அத்தையோட விட்டு கொடுத்து போகணும். சுக்கிரன்னா மனைவி, நீங்கள் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல வேலை பார்க்குற மாதிரி வரும், ஏற்றுக்கணும். இப்படி சொல்லிட்டு போகலாம். ஆக உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வேலை வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி, உங்கள் தொழிலுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதம் முன்னேற்றம் உண்டு. நாலாம் இடம்னா அம்மா, அம்மா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காங்க, அம்மா மூலியமாக வருமானம் வரும். நாலாம் இடம்னா வீடு, வீடு வாடகை, அப்பார்ட்மெண்ட் வச்சுருக்கவங்களுக்கு வருமானம் உண்டு. இப்படி சொல்லிட்டு போகலாம். ஆக இந்த மாதம் முழுவதும் மிதுன ராசிக்கு வெற்றியே. நீங்கள் வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, சுப விரயம் பண்ணிக்கலாம். கல்யாணம், காது குத்து, இடம் வாங்குறது, வீடு கட்டுறதெல்லாம் பண்ணிக்கலாம். மிதுன ராசிக்காரங்க 8ஆம் தேதி 9ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு, அதில் கவனம். ஓம் நமச்சிவாயா.